ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா இன்றைக்கி நம்ம எஸ்டிஎம் கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிறகு அவரை விதை சேகரிப்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அவரைக்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு நாலு காய் மட்டும் நான் விதைக்காக விட்டுருந்தேன். அது வந்து ஊருக்கு போனதுனால முத்திருச்சு. சரி எதுவும் பண்ண முடியாது, விதைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேயே விட்டுட்டேன். ஒரு ரெண்டு டைம் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் விதைக்கு விட்டுட்டேங்க. ஆனால் நல்லா பெருசாக வந்திருக்குங்க. இவ்வளோ பெருசெல்லாம் வந்து நான் பார்த்ததே இல்லை. காயெல்லாம் நல்லாவே பெருசாக இருக்குது. பார்த்திங்களா எவ்வளோ வளர்த்தி இருக்குன்னு. இப்போ வந்துட்டு இது வந்து விதை எடுக்கலாங்க. காய் பாருங்கள், ஒரு டைல்ஸோடவே பெருசாக இருக்குங்க. நான் வந்து காட்டுறேன் அது எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னு.
என்னோட கையை விட பெருசா
என் கையை விட பாதி, என் கையோட அளவுக்கு இருக்க மாட்டேங்குது, பாதி அளவுக்கு இருக்குது. ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது.
அப்பா ரொம்ப
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இல்லை விதை எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த காய் வந்து போட்டு விதைக்கி விதை வரையும் கொண்டுட்டு வந்திருக்கேன்.
உடச்சிக்கலாமா? உடச்சி பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது பாருங்கள், சவுண்ட் பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு. இந்த அளவுக்கு நல்லா செடியிலே காய விட்டு எடுத்துருங்க. விதை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு தேவைங்கிறப்ப மட்டும் விதையை உடச்சிக்கோங்க. அது வரையும் வந்து விதை வந்துட்டு அந்த காயிலேருந்து தனியாக எடுக்காதீங்க. விதை வந்து முளைப்பு திறன் வந்து கம்மியாயிரும். அந்த காய்க்குள்ளேயே இருந்துச்சுன்னா அதோடய முளைப்பு திறன் அப்படியே இருக்கும். அதை விட்டு எடுத்துட்டிங்கன்னா முளைப்பு திறன் ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் அந்த முளைப்பு திறன் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இருக்க இருக்க அதோட முளைப்பு திறன் கம்மியாயிட்டே வந்துடும். அப்பா ரொம்ப ஹார்டாக இருக்குங்க அது உடைக்கிறதுக்கே. இப்போ தான் வந்து செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், உடைக்கவே முடியல, அவ்வளோ கெட்டியாக இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு பதினோரு பதினோரு குழிக்காட்டம் இருக்குது. ஆனால் அதில் வந்துட்டு எல்லாமே வந்து காய் வரல, விதை வரல. ஒரு ஒன்பது காய் மட்டும்தான் விதைக்கு இருக்குது.
ம் இருக்கு.
அதுக்குள்ளே இருக்க அந்த முத்துக்கள் வந்து ஒன்பது தான் இருக்குது அந்த விதை வந்து. இதுவே வந்துட்டு எனக்கு கிடச்சது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் இந்த காயெல்லாம் கிடைக்குமா, எங்கே வாங்குறது, எப்படி நம்மளால் இதை விக் விற்க முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் எனக்கு கிடச்சிருக்கு.
ஒன்பது விதை.
விதையும் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு ஷேர் பண்ணுறேன். Okay, thank you.